வணக்க நண்பர்களே இந்தியோவில் டூ பிஹெச்கே நியூகோசை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு தொப்பம்பட்டி பிரிவில் அமைஞ்சிருக்குதுங்க தொப்பம்பட்டி பிரிவு டிமார்ட்லேருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எண்பதுங்க இந்த வீடு கிழக்கு பத்த சைட்டில் கிழக்கு பத்தமர மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க லேண்ட் டைமென்ஷன் இருபத்தி நாலுக்கு நாற்பத்தி ஒம்போதுங்க டிடிசிபி அப்போல் இருக்குதுங்க பில்டிங் பானப்ரூவல் இருக்குதுங்க இந்த வீட்டில் செமி ஃபர்னிஷர்க் பண்ணியிருக்காங்க இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை அறுபத்தி அஞ்சு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கம்பருக்கு கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்கள் தேங்க்யூ